கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனரி பெயர் புனித சிப்ரியான். இவருடைய காலம் இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு முடிய. இவருடைய நாடு வட ஆப்பிரிக்கா. இவருடைய தரிசன பூமி ரோம். டேசியஸ் என்ற அரசன் ரோமை ஆட்சி செய்தவன். கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கிறிஸ்துவத்தை அழித்துவிட திட்டம் தீட்டினான். கிறிஸ்தவர்கள் நியாயாதிபதிகளால் பிடிக்கப்பட்டு அரசனின் சிலையை வணங்கவும் அதற்கு தூபம் காட்டவும் பணிக்கப்பட்டனர். திருச்சபை அக்காலத்தில் உயிரற்ற நிலைமையிலும் ஆன்மீக காரியங்களிலும் பிற்போக்காகவும் காணப்பட்டது. எனவே கிறிஸ்தவர்களில் பலர் தங்கள் உயிருக்கு பயந்து அரசனின் உத்தரவை நிறைவேற்றினர். சிலர் நாட்டை விட்டே ஓடினர். கிறிஸ்துவிற்காக தன் உயிரை தியாகம் செய்ய முன்வந்தார் சிப்ரியன். திருச்சபையின் அத்தியட்சராக இருந்த இவர் ஆவியில் அனல் கொண்டு அனைவருக்கும் மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார். துன்புறுத்தப்பட்ட மக்களுக்கு துணை நின்று அவர்களின் விசுவாசத்தை பலப்படுத்தினார். பாவங்களில் மூழ்கியிருந்த மக்களை பரிசுத்தத்தின் பாதையில் நடத்தினார். அக்காலத்தில் தொற்று நோயானது மத்திய தரைக்கடலை சுற்றியுள்ள நாடுகளில் பரவியிருந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் மாண்டனர். ரோமாபுரியில் மட்டும் ஒரே நாளில் ஐயாயிரம் பேர் மாண்டனர். இந்நோயால் பாதிக்கப்பட்டோருக்கு உதவி செய்ய கிறிஸ்தவர்கள் முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார் சிப்ரியன். சமய பேதமின்றி அனைவருக்கும் உதவிகளை செய்தார். கிறிஸ்தவர்களாலேயே இக்கொள்ளை நோய் பரவியது என்று சிப்ரியன் மீது குற்றம் சாட்டினர். எதிரிகளின் பொய் பிரச்சாரத்தால் அவர் பிடிக்கப்பட்டார். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே நூற்றுக்கு அதிபதியால் தலைவெட்டப்பட்டு உடல் கீழே விழுந்தது. அவர் இரத்த சாட்சியாய் மரித்தார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தில் உமது உறுதி என்ன? சிப்ரியன் இவ்விதமாய் சொல்லுகிறார், நான் மாறுதல் அடைந்தது என் சுய அறிவு திறமை அல்ல, கடவுளே இதற்கு காரணம். பிரியமானவர்களே, இந்த சிப்ரியனுடைய ஊழியம் மகிமையானது, மகத்துவமானது. ஆம், ஒவ்வொரு காலங்களிலும் கிறிஸ்தவர்கள் பல்வேறு கோணங்களில் சித்திரவதைக்கும் துன்புறுத்துதலுக்கும் ஆளாக்கப்பட்ட பொழுது கிறிஸ்துவை மறுதலித்து கிறிஸ்து அல்லாததை வணங்குவதற்கு கட்டளையிடப்படுகின்ற நேரங்களிலெல்லாம் கர்த்தராகிய இயேசு தம்முடைய பிள்ளைகளை எழுப்பி அங்கே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறதை, ஒரு எழுச்சி ஏற்படுத்துகிறதை நம்மால் பார்க்க முடியும். அப்படி ஏற்படுத்தப்பட்டவர்தான் இந்த Cyprian. இவர் கிறிஸ்தவர்கள் உண்மையற்ற நிலையிலும் பரிசுத்தமில்லாத நிலையிலும் பின்மாற்றம் அடைந்திருக்கிறதை உணர்ந்து இவர் அவர்களை பரிசுத்த வழியிலும் உண்மையான விசுவாசத்திலும் அவர்களை வழி நடத்தியிருக்கின்றார். ஆம், தொற்று நோயினால் ஆயிரம் ஆயிரம் பேர் மரித்து கொண்டிருந்த வேளையில் இவர் துணிந்து எல்லா மக்களுக்கும் உதவிகளை தாராளமாய் செய்திருக்கின்றார். ஒரு பக்கம் அரசனின் ஒடுக்குதல், இன்னொரு பக்கம் கொள்ளை நோய். ஆனால் அவர் மரணத்தை குறித்து பயப்படவில்லை. ஜனங்களை கிறிஸ்துவின் அண்டையில் அவருடைய சட்டை நிலையில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதிலே தீவிரமாக இருந்தார். அந்த பணியை சீரும் சிறப்புமாக செய்தும் முடித்திருக்கின்றார். இறுதியாக அவர் மீது பழி சுமத்தி அவரை வெட்டி கொன்று விட்டனர். இரத்த சாட்சியாக அவர் மரித்து விட்டார். பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவை உண்மையாக அறிவிக்கின்றோமா? இன்று கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற கூட்டம் கிறிஸ்துவை உண்மையாக பின்பற்றி அவர் வழியில் நடக்கிறார்களா? பரிசுத்த வாழ்வை லட்சியமாக கொண்டு அதை நாடுகிறவர்களாய் இருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, உண்மை கிறிஸ்தவன் பரிசுத்தத்திலும் நீதியிலும் உண்மையிலும் உத்தமத்திலும் கிறிஸ்துவின் வருகையை எதிர்பார்க்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இன்று அப்படிப்பட்ட நிலை கிறிஸ்தவர்களுக்குள் இருக்கிறதா? சந்தேகம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவை நித்திய வாழ்வுக்கென்று தேடுவோம். மற்றவர்களும் நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக கிறிஸ்துவை அறிவிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் பனிரெண்டு பதிமூன்று அதிகாரங்கள், நீதிமொழிகள் எட்டு ஒன்பது அதிகாரங்கள், லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.